Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்தில் வந்து வெங்காய நாற்று நடுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் ஃப்ரீயாக இருந்தேன். காலையில் நேரமே வந்து வெங்காய நாற்றுக்கு தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. சின்ன தோப்புக்கு தண்ணியும் எடுத்து விட்டுட்டேன். தண்ணியும் காட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. இது வரப்புகளில் இருக்கிற பப்பாளி மரம் அதெல்லாங்க பாருங்களேன். பொதுவாக வந்து நான் வெங்காய நாற்று வந்து கோ 6, கோ 5, ஒரியா இப்படி பல ரகங்கள் இருக்குங்க. நாங்கள் விட்டிருக்க நாற்று வந்து கோ 5வும் கோ 6உம் நட்டிருக்கோம். கோ 5வும் கோ 6உம் இந்த வெய்ய காலத்துக்கு வந்து நல்லா வருங்க. குளிர்காலம் அப்படின்னா வந்து நம்ம எந்த காலத்தில் விட்றோமோ அதுக்கேற்ற மாதிரிக்கு வந்து நம்ம ரகத்தை சூஸ் பண்ணிக்கணுங்க. இது வெய்ய காலத்தில் நடுறதுனால நாங்கள் கோ 5வும் கோ 6உம் விட்டுருக்கோம். இந்த தென்னங்கன் ஃபுல்லாக வந்து ஃபுல்லுமே சிறுகீரைங்க. நேற்று பறிச்சுட்டு வந்துட்டேன். அந்த கோல் கோலாக இருக்குது, அது அப்படியே தளைஞ்சுக்குங்க. பழையபடி நம்ம பொறிச்சுக்கலாம். ஃபுல்லுமே சிறுகீரை. தண்ணி பாயுதுங்க. இந்த கோ 5, கோ 6, இந்த கோ அப்படின்னு வருது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரகங்க. ADT 50, ADT 47 அப்படின்னு நம்ம நெல்லில் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஆடுதுறை யூனிவர்சிட்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரகங்க. பாருங்களேன். இதில் இந்த வெங்காய நாற்றுல என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, வெயிலுக்கு வந்து விட்ட நாற்றுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. தென்னங்கனுக்கு கீழே இருக்கிற நாற்று நல்லா அடம்பாக இருக்குது பாருங்கள். மீதி பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா முளைக்கல. முளைச்சதும் வந்து வெயிலுக்கு கருகிருச்சுங்க. இந்த நாற்றுக்கு நாளுன்னு பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆயிடுச்சுங்க. 40 நாளில் நாம் எடுத்து நடக்கூடிய ஸ்டேஜு இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரல. வெயில் அதிகத்தினால, இந்த வருஷம் வெயில் அதிகம், அதனால வந்து வரல. உரமும் கரிச்சாச்சு, மருந்தும் அடித்தாச்சு. இன்னொரு 10 நாள் போனால் தான் எடுத்து நடக்கூடிய ஸ்டேஜுக்கு வரும்னு நினைக்கிறேங்க. தண்ணி வந்து ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. காய காய தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். தென்னங்கன்னுக்கு கீழே இருக்கிற நாற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து நடக்கூடிய அளவுக்கு வந்து வளர்ச்சி வந்துருச்சு. நாம் எடுத்து நடக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா அடித்தண்டு ஊக்கம் வந்துடணும், ஹைட்டும் வந்துடணுங்க. அதை பொறுத்து தான் நம்ம நடுற நாள் மாறும். பொதுவாகவே நாற்று வந்து 45 நாளுக்கு மேலே நட ஆரம்பிச்சிடலாங்க. இது பாத்தியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாற்று இங்கே ஒரு நாற்று இருக்குது, அடம்பே இல்லைங்க. சரி, காட்டுக்கு நம்ம காட்டுக்கு வந்து நாற்று பத்தாது அப்படின்ட்டு பக்கத்தால் ஒரு பக்கம் விலை பேசியிருக்குங்க. அந்த நாற்றை எடுத்து நாம் நெட்டுக்கலாம், இந்த நாற்று வரும்போது மீதி காட்டுக்கு நெட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை நடக்குதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு விட்ட நாற்றுங்க. இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காடு கட்டி வந்திருக்கு. அந்த நாற்றோட மோசம் இல்லைங்க. அது அந்த நாற்றுக்கும் இந்த நாற்றுக்கும் 4 நாள் டிஃப்ரெண்ட்டு தான். இது திங்கக்கிழமைக்கு விட்டோம், அது வெள்ளிக்கிழமைக்கு விட்டோம். இந்த நாற்று ஹைட்டும் வந்துருச்சு, நாற்றும் நல்லா இருக்குங்க. அது நாற்று வந்து ரொம்ப பொரிஞ்சிருச்சுங்க வெயிலுக்கு. பாருங்களேன், இந்த நாற்றெல்லாம் எவ்வளோ ஹைட் வந்துருச்சு. கீழே பாருங்கள், அந்த தண்டு ஊக்கமும் இருக்குது. இது இன்னொரு 2 நாள் போனால் 3 நாள் போனாலே நிறைய ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இது வந்து கோ 6ங்க.
கோ 6 பார்த்தீங்கன்னா கோ 5 விட 20 நாள் முன்னாடி வந்துருங்க. கோ 5 வந்து 120 நாள் ஆகும் காட்டுக்குள்ளே. இது 90 நாளில் எடுத்துக்கலாங்க. பாருங்களேன், இந்த நாற்று வந்து நாம் நாத்தாம்பற்றையிலிருந்து எடுத்து காட்டை ரெடி பண்ணி நடணுங்க. காட்டில் நெட்டதுக்கப்புறம் 120 நாள், நாத்தாம்பற்றையில் 40 நாள், 45 நாள், 160 நாள் ஆயிருங்க இந்த நாற்றுக்காய் வந்து நாம் அறுவடை செய்யறதுக்கு. இதே வந்து சின்ன வெங்காயம் நாம் நடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை காட்டுக்குள்ளே நடுற நாளிலிருந்து 60 நாளில் நாம் வந்து எடுத்துடலாங்க. இது பாருங்களேன், இது கொஞ்சம் அதை விட வளர்த்தி கம்மியாக இருக்குது, ஆனால் அடித்தண்டு ஊக்கம் இருக்குங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய காயாக இருந்தால் போதுங்க. 80 நாள் காய் இப்படி பழைய காயாக இருந்தால் போதும். ஒரு ஏக்கராவுக்கு வந்து நாம் 600 to 800 kilo வரைக்கும் பிடிக்குங்க. காய் சிறுசாக இருந்தால் 600 கிலோ போதும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரிக்கு கிலோ கணக்கு மாறுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காட்டை பொறுத்து, நாற்று இருக்கிற பாத்தி பொறுத்துங்க. நாம் பாத்திகளும் பெருசாக விட்றோம், சிறுசாக விட்றோம், அதை பொறுத்து அது மாறுங்க. ஒரு ஏக்கராவுக்கு இத்தனை புடின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. 650 புடி 700 புடின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு கரெக்டாக எத்தனை புடின்னு தெரியல. அப்புறம் அந்த புடியும் வந்து நம்ம கட்டுற கணக்கும் இருக்குங்க. கரெக்டாக கையில் வந்து ஒரே மாதிரி கட்டணும். அப்படி ஆளுக்கு யாரும் ஒரே மாதிரிக்கு கட்டுறது இல்லைங்க. பாருங்களேன், இது ஃபுல்லுமே வந்து கோ 6 ரகந்தாங்க. மேற்க வந்து தோட்டம் ஃபுல்லும் வந்து பார் ஓட்டி எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. அது பார் இழுத்து கட்டணும் அப்படின்னா நடவுக்கு வந்து தயாராகிட்டு இருக்கு. ஆளுக்கு வந்து அந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் தண்ணி எடுத்துடுறதுக்கு காலையில் நேரமே வந்தேங்க. இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்தியில் நாற்று நல்லா இருக்குது, ஒரு பாத்தியில் வந்து நாற்று கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த பற்றை அளவுக்கு மோசம் இல்லைங்க இந்த பற்றை. பாருங்களேன், இது பார்த்தீங்க அப்படின்னா 25 பாத்தி இருக்குங்க. 25 பாத்தி இன்னும் எத்தனை ஏக்கராவுக்கு வரும்னு தெரியல. மேற்க தோட்டத்தில் வந்து பாத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கங்க ஆளுக. அவங்களுக்கு டீ கொண்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே வந்தேன். பாருங்கள் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து டிராக்டரில் வந்து பார் ஓட்டிடுவாங்கங்க. பார் வாய்க்கால் எல்லாமே ஓட்டிடுவாங்க. நாம் வந்து எடுத்து கட்டணுங்க. இது வந்து களிமண் காடு, களிமண்ணும் வண்டல் மண்ணும் சேர்ந்த காடுங்க. அதனால வந்து நெல் நட்டுருந்ததுக்கு கட்டிகை வந்து இவ்வளோ இருக்குங்க. ரோட்டாவேட்டர் போட்டே இவ்வளோ கட்டிகள் இருக்குது. இந்த கட்டியில் வந்து எடுத்து இழுத்து கட்டுறது ரொம்ப கஷ்டங்க. வெயில் வராதுக்கு முதல்ல கட்டுறது தாங்க வேலை. அதுக்கு மேலே வந்து கால் உள்ளேயே வைக்க முடியாது, அவ்வளோ சூடாயிருங்க. இந்த வாய்க்காலில் சென்ட்ரல் இருக்கிற மண்ணை பூரா இழுத்து வரப்பாக கட்டுவாங்கங்க. பாருங்களேன், இந்த கடவாயெல்லாம் அடைக்கணும். அடைச்சா தான் தண்ணி போகாமல் இருக்கும். இது வந்து ஆம்பளை ஆளுக்கு செய்கிற வேலைங்க. இந்த வாய்க்கால் ஃபுல்லும் எடுத்து கட்டணுங்க. இந்த பக்கம் இருக்கிறது தான் எடுத்து கட்டியிருக்காங்க.
பாருங்கள், வாய்க்கால், அந்த குறுக்கு வரப்பு இது எல்லாமே எடுத்து கட்டித்தான் ஆகணுங்க. டிராக்டரே எடுத்து கட்டினாலும் நாம் வந்து அதை சரி செஞ்சு தான் விடணும். இல்லை அப்படின்னா தண்ணி எடுத்து விட்டதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டங்க. அங்கேயும் இங்கேயும் முறிஞ்சுக்கிட்டே இருக்கும். 4 ஆள் எடுத்து கட்டிகிட்டு இருக்காங்கங்க. 2 நாளாக எடுத்து கட்டுறாங்க. பாருங்களேன், அதெல்லாம் எடுத்து கட்டின காடு. நாம் வந்து இப்போவே எது எது சரி பண்ணணுமோ சரி பண்ணிக்கணுங்க. தண்ணி எடுத்து விட்டுட்டோம்னாலோ அல்லது வந்து நாற்று நட்டதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மேடு கோட்டில் ஏதாச்சும் மண் அதிகமாக இருந்தாலும் இழுத்து போட்டு கட்டி நேர் பண்ணி விட்டுருவாங்கங்க. இன்னும் இது ஃபுல்லும் கட்டாத காடுங்க, கட்டணும். மெயின் வாய்க்காலெல்லாம் நல்லாவே இழுத்து கட்டுற மாதிரி இருக்குங்க. அப்போ தான் தண்ணி உடையாமல் வரும். அந்த வாய்க்காலில் தான் காடு ஃபுல்லும் பாயணும் அப்படின்னா அந்த வாய்க்கால்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்காக போட்டுக்கணுங்க. டிராக்டரில் பார்த்தோம்னா எல்லாமே ஓட்டி கொடுத்துட்றாங்கங்க. பெரிய வரப்பு, வாய்க்கால், பாரு. நாம் வந்து சாணி மண் இறச்சிருக்கிறதுனால அடி உரம் எதுவும் போடலைங்க. நாம் இந்த வெயிலுக்கு வந்து அடி உரம் போட்டோம் அப்படின்னா பார்த்து அளவாக போட்டுக்கணுங்க. ஒரே ஈவனாக போடணும். இல்லைன்னா வந்து பயிர் வந்து தலையாது, காஞ்சிரும். குப்பை மண் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லைங்க. நாம் அடியுரம் எதுவும் போட வேண்டியது இல்லை. உனி தண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நாற்று நடுறது தாங்க. இந்த கட்டிகளில் தண்ணி விட்டோம் அப்படின்னா தண்ணி உடையுங்க. கொஞ்சம் பாய்க்கும் போது மட்டும் பார்த்து பாய்க்க வேண்டியதாக இருக்குங்க. அடுத்து நீ இந்த காட்டுக்குள்ளே என்ன வேலை அப்படின்னா நாற்று நடுறது மட்டும்தாங்க, வேறு எந்த வேலையும் இல்லை. சரி, எடுத்து கட்டட்டுங்க. வாங்க நாம் நாற்று எடுக்கிற தோட்டத்துக்கு போகலாம். இது வந்து நம்ம நாற்று விலைக்கு வாங்கியிருக்கிறவங்க தோட்டங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 60 அடி நீள பார்த்தீங்க. சொட்டு நீர் பாசனத்தில் வந்து நாற்று விட்டுருக்காங்க. அந்த பிளாக் கலரில் ஓசு தெரியுது பாருங்கள். அந்த இல்லை இந்த சைடு ஒரு ஓசும் அந்த சைடு ஒன்று வச்சுருக்காங்க. 60 அடி நீளங்க. 4 பாத்தி வாங்கியிருக்கோம். ஒரு பாத்தி 5000 ரூபா, 4 பாத்திக்கு 20,000 ரூபா. 2000 ரூபா வந்து நம்ம எடுத்து கொடுக்குறக்கு ஆளுகளுக்கு கூலி கொடுத்துட்டோம் அப்படின்னா தோட்டத்துக்காரரே வந்து ஆள் பிடிச்சி நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருவாங்கங்க. இவர் வந்து நம்ம ஆள். அந்த நாற்று வந்து வெயில் இருக்குது அப்படின்னு கொண்டு வந்து நிழலில் வச்சு சாக்கு போட்டு மூடியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் வந்து நீ டெம்போ வச்சு நம்ம தோட்டத்துக்கு வந்து நாற்றை எடுத்துகிட்டு வந்துடுறது தாங்க. இவ்வளவு தான் ரேட்டாக நாற்றுக்கு அப்படின்னிங்கன்னா இருக்கிற டிமாண்டை பொறுத்துங்க. சின்ன பாத்தியிலிருந்து பெரிய பாத்தி வரைக்கும் அவங்க சொல்கிற ரேட்டு நம்ம அனுசரித்து வாங்கிக்க வேண்டியதாங்க. அப்போதைக்கு இருக்கிற டிமாண்டை பொறுத்து நாற்று விலை சொல்லுவாங்க. இப்போதைக்கு வந்து யாரும் நடுறதில்லை, தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதாங்க. டெம்போவில் நாற்றும் நம்ம தோட்டம் வந்துருச்சுங்க. டெம்போ நாற்றை ஃபுல்லும் இறக்கிட்டு இருக்காங்க. விசாகனும் மேலே ஏறி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காருங்க. பாட்டி அத்தா வந்து தூக்கி தூக்கி வீசாத கட்டு அவுறுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த நாற்றை வந்து நம்ம கீழே தண்ணி விட்டு அதை பதியம் வைக்கணுங்க. கீழே தண்ணி இருக்கக்கூடாது. முதலையே தண்ணி விட்டு தண்ணி வற்றுனதுக்கப்புறம் அந்த ஈர பாத்திக்குள்ளே வந்து இந்த நாற்றை பதியம் வைக்கணும். நாற்றை வந்து நேர் இருக்கிற மாதிரி பார்த்து வைக்கணுங்க. லைட்டாக சாஞ்சிருந்தாலும் நாற்று அதே மாதிரிக்கு கால் மட்டும் வளைஞ்சிருங்க. நடும்போது வந்து அந்த நாற்று நல்லா தலையாது. நேர் நேர் இருக்கிற மாதிரிக்கு பார்த்து கரெக்டாக பதிய வைக்கணுங்க. வந்துருச்சு நாற்று ஃபுல்லுமே நம்ம தோட்டம் வந்துருச்சு. இந்த நாற்று வந்து நம்ம காடு வந்து சேர்ந்துருச்சு. நாம் விதை வாங்கி விட்டுருந்தோம் அப்படின்னா 2 கிலோ விதை விட்டுருந்தா இதை விட நாற்று அதிகமாக இருக்குங்க. கோ 6ஓ கோ 5ஓ எது வாங்கியிருந்தாலும் கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டிக்குள்ளே 3750 ரூபாய்ங்க ஒரு கிலோ விதை. நம்ம 2 கிலோ விதை வாங்கியிருந்தோம் அப்படின்னா 7000 ரூபாயில் முடிச்சிருக்கலாம். பட் இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த காடு தான் வந்து காலையில் நடவுக்கு தயாராக இருக்கிற காடுங்க. நாளைக்கு ஆளுகு வராங்க, நடவு பணிகள் ஆரம்பம். அதுக்காகத்தான் இங்கே பக்கத்தால் வந்து நாற்று வச்சுருக்குங்க. சரி ஓகேங்க, நாளைக்கு நடவு காட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. பதியம் வச்சாச்சு. நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பாய், வரட்டுமாங்க.